சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PF பேலன்ஸை உடனடியாக சரிபார்ப்பது எப்படி? இந்த இரண்டு எண்களை நோட் பண்ணுங்க, சில நொடிகளில் விவரங்கள் கிடைக்கும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்கள் சம்பளத்தில் இருந்து PF தொகைக்கு பணம் கழிக்கப்பட்டால் உங்கள் PF கணக்கில் எவ்வளவு வரவு வைக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பல PF பயனர்கள் விரும்புவார்கள். பெரும்பாலான ஊழியர்கள் தங்கள் பாஸ்புக்கை பதிவிறக்கம் செய்து தங்கள் இருப்பை சரிபார்க்க ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின், அதாவது EPFO வலைதளத்தில் உள்நுழைகிறார்கள். ஆனால் இதற்காக நீங்கள் எப்போதும் ஆன்லைனில் செல்ல வேண்டியதில்லை என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு தொலைபேசி அழைப்பு அல்லது SMS மூலம் உங்கள் PF பேலன்ஸை நொடிகளில் கண்டுபிடிக்கலாம். இந்த முறை வேகமானது மட்டுமல்லாமல் உங்கள் நிறுவனம் உங்கள் கணக்கில் சரியான தொகையை டெபாசிட் செய்கிறாரா என்பதை நீங்கள் தொடர்ந்து கண்காணிக்க முடியும் என்பதையும் உறுதி செய்கிறது. தாமதங்கள் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்கள் சில நேரங்களில் சரியான நேரத்தில் டெபாசிட் செய்வதை தடுக்கக்கூடும் என்பதால் உங்கள் இருப்பை கண்காணிப்பது அவசியமாகிறது. மேலும் மிஸ்டு கால் மூலம் PF பேலன்ஸை எப்படி சரிபார்ப்பது? பதிவு செய்யப்பட்ட பயனர்களுக்கு EPFO ஒரு வசதியான மிஸ்டு கால் சேவையை வழங்குகிறது. மேலும் அதிகாரப்பூர்வ ஹெல்ப்லைனை டயல் செய்வதன் மூலம் உங்கள் PF balance விவரங்கள் SMS மூலம் உடனடியாக பெறலாம். மேலும் உங்கள் தொலைபேசியில் 9966044425 என்ற எண்ணை சேமிக்கவும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிலிருந்து ஒரு மிஸ்டு கால் கொடுங்கள். அழைப்பு 2 முறை ஒலித்த பின் அது தானாகவே துண்டிக்கப்படும். சில வினாடிகளுக்குள் உங்கள் புதுப்பிக்கப்பட்ட PF balance அடங்கிய SMS ஒன்றை பெறுவீர்கள். மேலும் SMS மூலம் PF balance சரிபார்ப்பது எப்படி? நீங்கள் அழைப்பதற்கு பதிலாக SMS ஐ பயன்படுத்த விரும்பினால் EPFO ஒரு எளிதான SMS வசதியையும் வழங்குகிறது. உங்கள் தொலைபேசியில் 7738299899 என்ற எண்ணை சேமிக்கவும். உங்கள் தொலைபேசியின் செய்தியிடல் பயன்பாட்டை திறந்து தட்டச்சு செய்யவும். EPFOHO UAN, அதாவது EPFOHO மற்றும் உங்கள் 12 இலக்க UANக்கு இடையில் ஒரு இடைவெளி விடுவதை உறுதி செய்யவும். இந்த செய்தியை 7738299899 என்ற எண்ணுக்கு அனுப்பவும். சிறிது நேரத்திற்குள் உங்கள் PF கணக்கு இருப்பு விவரங்கள் அடங்கிய ஒரு SMS உங்களுக்கு அனுப்பப்படும். உங்கள் இருப்பின் எழுத்துப்பூர்வ நகலை நீங்கள் விரும்பினால் மற்றும் பின்னர் மீண்டும் பார்க்க இந்த முறையை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த சேவைகளை பயன்படுத்துவதற்கு முன் முக்கிய தேவைகள்: நீங்கள் மிஸ்டு கால் அல்லது SMS முறையை முயற்சிக்கும் முன் சிலவற்றை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது உங்கள் UAN, அதாவது யூனிவர்சல் கணக்கு எண் செயலில் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு KYC ஆவணம், அதாவது வங்கி கணக்கு, ஆதார் அல்லது PAN உங்கள் UAN உடன் இணைக்கப்பட வேண்டும். உங்கள் மொபைல் எண் EPFO ஒருங்கிணைந்த போர்ட்டலில் பதிவு செய்யப்பட்டு செயல்படுத்தப்பட வேண்டும். இந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படாவிட்டால் அழைப்பு அல்லது SMS மூலம் PF இருப்பை அணுக முடியாது. மேலும் EPFOவில் பன்மொழி SMS வசதி, அதாவது ஒவ்வொரு உறுப்பினரும் ஆங்கிலத்தை விரும்புவதில்லை என்பதை EPFO புரிந்து கொள்கிறது.
அதனால்தான் SMS சேவை 10 வெவ்வேறு மொழிகளில் கிடைக்கிறது. இயல்பாக நீங்கள் ஆங்கிலத்தில் பதிலை பெறுவீர்கள். ஆனால் நீங்கள் வேறு மொழியில் செய்தியை விரும்பினால் உங்கள் யுஏஎன்னுக்கு பிறகு மொழி குறியீட்டின் முதல் 3 எழுத்துக்களை சேர்க்க வேண்டும். உதாரணமாக தெலுங்கில் செய்தியை பெற EPFO HO UAN TEL என தட்டச்சு செய்யவும். இதுபோல் ஹிந்திக்கு HINும் தமிழுக்கு TAM எனவும் BEN அதாவது பெங்காலிக்கு போன்ற பிற மொழிகளுக்கான குறியீடுகளுடன் மாற்றலாம். இந்த பன்மொழி விருப்பம் நாடு முழுவதும் உள்ள ஊழியர்களுக்கு அணுகலை உறுதி செய்கிறது. அடுத்த முறை உங்கள் PF நிதியை பற்றி நீங்கள் ஆர்வமாக இருக்கும்போது நீண்ட செயல்முறையை தவிர்த்து இந்த எளிய தந்திரத்தை முயற்சிக்கவும். மேலும் ஒரு நிமிடத்திற்குள் உங்கள் பேலன்ஸை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.